கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சிவன் இரும்பை கண்டுபிடிக்கிறார். ஆனா அந்த இரும்பின் பயன்பாடு இன்றும் நம்ம கிட்ட இருக்கு. அப்ப இந்த பயன்பாடு எப்படி நமக்கு இந்த அளவுக்கு வந்தது? இதே மாதிரி தான் விவசாயம்ங்கிறது இன்றளவும் வந்துட்டு நம்ம விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அது எப்படி சாத்தியமாச்சு? அப்போ அந்த இடத்துல வந்துட்டு வேளாளர்னு ஒரு குடி வருது. வேளாளர், அதே மாதிரி கவுண்டர், வேளாளர், இப்படி விவசாயம் சார்ந்த குடிகள் உருவாகுறாங்க. இப்படி வரலாற்றுல ஒவ்வொரு குடிகளுமே ஒரு தொழிலை செய்திருக்கிறார்கள். இந்த தொழில்கள் அனைத்துமே சும்மா சாதாரண தொழில் கிடையாதுங்க. ஒவ்வொரு தொழிலுமே மானுடகுல வளர்ச்சிக்கு, இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய வளர்ச்சிக்கு ஒவ்வொரு குடிகளுமே பங்களிப்பு செஞ்சிருக்கீங்க. அதனாலதான் நம்ம என்ன சொல்றோம்னா, இந்த குடிகள், அதாவது மானுட வளர்ச்சிக்கு பங்களிப்பு செய்த அனைத்து தமிழ் குடிகளுமே உயர்ந்த குடிகள் நம்ம சொல்றோம். அஹ் முதல் நாகரீகம், முதல் மொழி, அஹ் முதல் அஹ் கலாச்சாரம், அறிவியல் எல்லாவற்றுக்கும் இந்த இது எப்படி இந்த உலகத்துக்கு கொடுத்தோம்னா இந்த தமிழ் குடிகள் தான். அப்ப இந்த த உலகிற்கு இதை கொடையாக வழங்கிய அனைத்து தமிழ் குடிகளுமே உயர்ந்த குடிகளே, உயர்ந்த குடிகளே, உயர்ந்த குடிகளே என்று கூறி வாய்ப்பளித்த அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் அஹ் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.